அப்பா உட்காந்தாச்சுப்பா, காலெல்லாம் வலிக்குது. சரி லட்சுமி, நாங்கள் கிளம்புறோம், நேரமாகுது இல்லையா?
ஏன் போறீங்கன்னா நீங்க போங்க, நாங்களாம் இப்போ போறதா இல்லப்பா, இருந்துட்டு சாயங்காலமா தான் போறதா உத்தேசம்.
நீங்கள் சாயங்காலமாக போனாலும் சரி, இதில் 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் போனாலும் சரி, நீங்கள் எப்போவோ போங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் இப்போ கிளம்புறேன். ஏன் கோமதி போற? இரு உட்காரு, கொஞ்ச நேரம் இருந்து பேசலாம். இப்போதானே எல்லாரும் சாப்பிட்டெல்லாம் முடிச்சோம். சாயங்காலத்துக்கு மேலே போறியாமா? இனி சாப்பாடு கிடக்கு இல்லையா? நைட்டெல்லாம் இருந்து நல்லா சூடு பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போறியாமா? உட்காரு. ஆமா, ஏன்க்கா கோமதி அக்கா, உங்களுக்கு தான் உங்க வீட்டுக்காரர் நைட்டு தானே வருவாரு. மதியானம் சாப்பாட்டுக்கு கூட அந்த மனுஷன் வரமாட்டாரு. அங்கேயே மார்க்கெட்லேயே ஏதாவது கிடைக்கிறத வாங்கி தின்னுட்டு உட்காந்துக்கிறாரு. பின்ன என்னத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லி பறக்குறீங்க? அப்படி இல்லை உமா, வீட்டில் எல்லாமே போட்டது போட்டபடியே அப்படியே கிடக்குது. லட்சுமி வந்து கூப்பிட்ட உடனே நான் அப்படியே ஓடி வந்துட்டேன். அப்போ அதான் என்ன ஏதுன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரலான்னு தான் இருக்கேன். ஏ லூசு கோமதி, அதான் உன் பொண்ணு இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே பிள்ளைங்க எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. நாம தான் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டோம்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே வந்திருப்பாங்க. பின்ன என்ன நீ போட்டது போட்டபடியே கிடக்குதுன்னு சொல்ற? அட ஆமா, என் பொண்ணெல்லாம் தான் அப்புறமா தானே வந்தா. சொன்ன மாதிரி எல்லா வேலையும் அவன் முடிச்சுட்டு தான் வந்திருப்பா. அப்ப இப்ப வீட்டுக்கு போனா ஒரு வேலையும் இருக்காதோ?
என்ன இருக்காதோ பொறுக்காதோன்னு இப்போ வீட்டுக்கு போனால் உங்களுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான் இருக்கும். என்ன வேலைன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன வேலை பெரிய பொண்ணு?
என்ன வேலை இருக்க போகுது உங்களுக்கு? அதான் நல்லா மூக்கு முட்டை இங்கே கழுத்து வரைக்கும் பிரியாணி சாப்பிட்டாச்சு. இப்போ போய் நல்லா படுத்து தூங்குற வேலை மட்டும்தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பேசாம இங்கேயே எங்க கூடயே உட்காரலாம். நம்ம எல்லாம் ஏதாவது ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம் கோமதி அக்கா, இங்கேயே இருங்க. இங்கே இருந்தோம்னா நம்ம எல்லாம் ஜாலியாக ஏதாவது பேசிட்டு சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்போம். நேரம் போகிறதே தெரியாது, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு அப்புறமா நீங்களும் பூஜாவும் போய்க்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார் இல்லையா? பாருங்க, பூஜா கூட உள்ள குழந்தைங்களோட ஜாலியாக பேசிட்டு சந்தோஷமா இருக்கா. ஏன் இதெல்லாம் கெடுத்துட்டு இருக்கீங்க? இது நம்ம எப்போமாவே உட்காந்து பேசிட்டு இருக்கோம், எப்பாவது தானே. என்ன சரசு எப்பாவது தானேன்னு சொல்கிற? நீங்கள் தான் எப்போவுமே லட்சுமி வீடு தான் சொல்லி கிடையா இங்கேயே கிடந்துட்டு தானே இருக்கீங்க. பின்ன என்ன எப்பாவது தானே உட்காந்து பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்க? நாங்கள் எப்போவுமே இங்கே தான் இருக்கோம், நீங்கள் எப்பாவது தானே வரீங்கிறனால தான் சொன்னேன். நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொன்னேன். நான் உங்கள் நல்லதுக்கு சொன்னதுக்கு படக்குன்னு இப்படி பேசி போட்டீங்க நீங்கள். எனக்கு என்ன, இருந்தா இருங்க, இல்லாட்டினா போங்க. சரி இங்கே பாரு கோமதி, சொன்னா கேளு, இரு, இருந்துட்டு போறியாமா? இப்போ வீட்டில் போய் என்ன பண்ண போற? இங்கே தானே பூஜாவும் இருக்கா, கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டும் விடு. அப்பா சரிம்மா, உட்காந்துட்டேம்மா, இங்கே இருக்கம்மா. போதுமாம்மா? நீங்கள் எல்லாருமே உட்காருங்கம்மா, வாங்கம்மா.
டேய் என்னடா அங்க சத்தம்?
நான் தான் சின்ன பொண்ணு, ஒன்றும் இல்லை, ஏப்பம் விட்டேன் அதான். அம்மா ஏப்ப சத்தமாடா இது? என்னடா ஒரு சங்கே ஊதுன மாதிரி இருக்கு. ஆமா, எனக்கு இவ்வளோ சத்தமா தான் ஏப்பம் வரும். நீங்கெல்லாம் ஏப்பம் விட்டா சத்தமே வராத. என்ன பெருசா என்ன மட்டும் சொல்ல வந்துட்டீங்க?
நாங்கன்னு இல்லடா, யார் எப்ப விட்டாலும் சத்தம் வரத்தான் செய்யும். அதுக்குன்னு இப்படி ஊருக்கே கேட்குற மாதிரி எல்லாம் யாரும் எப்ப விட மாட்டாங்கடா சாமி.
அது வேற ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, இன்னைக்கு நல்ல தீனி பாத்துக்கோ, நல்ல மொரட்டு தீனி. அதனால கொஞ்சம் ஏப்பம் கொஞ்சம் பெருசா வந்துருச்சு, அவ்வளவுதான். கொஞ்சம் பெருசா ஏப்ப விட்டதுக்கே இந்த வீட்டுக்கே கேக்குது. இன்னைக்கு ரொம்ப பெருசா விட்டுருந்தேன்னு வையி, ஊரை தாண்டி அடுத்த ஊருக்கே கேட்டிருக்கும் போல. அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சோனி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயா வெக்கப்படுற மூஞ்சியை பாரு மூஞ்சியே.
ஏன் என்ற மூஞ்சிக்கு என்ன? நீ போய் கண்ணாடில உன்ற மூஞ்சிய பாரு எப்படி இருக்குன்னு. பெருசா வந்துட்டா என்ன பேசுறதுக்கு நெட்டக்கோக்கு.
டேய், ஏதாவது மரியாதை இல்லாம நெட்ட கொக்கு கிட்ட கொக்குன்னு சொன்னேன்னு வையி, உன்ற மூஞ்சி வாயை அடிச்சு உடச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ. ஏதோ சின்ன பையனாச்சேன்னு கூப்பிட்டு வச்சு பேசினா நெட்ட கொக்கா அது இதுங்கிறியா? இரு உங்க அம்மா கிட்ட போய் சொல்லித்தரேன்.
ஏ சின்ன பொண்ணு விழுடி, அவன் கிடக்குறான், அவன்கிட்ட என்னடி நாம போய் பேசிக்கிட்டு. இங்கே பாரு, அது டூர் போகிறதுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பேசுனீங்களா யாராவது உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட இன்னைக்கு காலையிலே பர்மிஷன் வாங்கியாச்சு. உங்கள் வீட்டில எல்லாம் என்ன நிலவரம்? என்னது டூரா? என்னடா மச்சான், அவங்க டூர் கீருன்னு என்னமோ பேசிட்டு இருக்காங்க, உண்மையா என்ன? ஆமாண்டா, நாமெல்லாம் டூர் போறோம் மாமா. நேத்து முந்தா நேத்து தான் இவங்க எல்லாம் முடிவு பண்ணிருக்காங்க. அப்படியா? எங்க போறோம் மாமா? எப்ப போறோம் மாமா? யாருமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. 2-3 நாள்ல போலான்னு இருக்காங்க போல, இல்லன்னா அடுத்த வாரம் எப்ப போலான்னு இருக்காங்க போல. இந்த ஊட்டிக்கு எங்கேயாவது போலான்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே கரெக்டா தெரியாது, இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சது. வாவ், ஊட்டிக்கா? நான் என் வாழ்க்கையில ஊட்டிக்கு போனதே இல்லடா. சின்ன வயசுல என்னமோ எங்க வீட்ல கூட்டிட்டு போயிருக்காங்க போல, எனக்கு அது ஞாபகம் கூட இல்ல. சூப்பர், போனா செம்மையா இருக்கும்டா மச்சான், செம்மையா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவளுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனு வையே, நம்ம ஒரு மாதிரி பாப்பாளுக, அதனால கொஞ்சம் அடக்கியே வாசிப்போம் சரியா? என்னதான் நம்மளுக்குள்ள எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் நம்ம அதை வெளியே காட்டிக்க கூடாது. நம்ம கெத்தா மெயின்டைன் பண்ணணும்டா, கெத்தா இரு, கெத்தா கெத்தா. இந்த கெத்து போதுமாடா? அதுக்குன்னு இந்த அளவு வேண்டாம் மச்சான், கொஞ்சம் நம்ம அடக்கியே வாசிப்போம். இதெல்லாம் டூர் போற இடத்துல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ளேயே போட்டா இவளுக்கு அது வேற நம்ம பைத்தியக்காரனோன்னு அப்படின்னு சொல்லி நினைப்பாளுக. நம்ம இமேஜை நம்ம என்னைக்குமே டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறியா? சரி விடு, பாத்துக்கலாம். என்னத்தான் பேசுறாங்கன்னு கேட்கலாம், நில்லு. எங்க வீட்ல எல்லாம் ஓகே தாப்பா. எங்க அம்மா நாம எப்போ போவோம் போவோம்னு சொல்லி இருக்காங்க. எங்க அப்பாவும் எங்களை விட்டுருவாரு, போக சொல்லிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்க வீட்லயே ஓகே ஆயிடுச்சு. சின்ன பொண்ணு உங்க வீட்ல கேட்டுட்டீங்களா, என்ன சொல்லியிருக்காங்க? ஐயோ, நம்ம வீட்ல இந்த அம்மா பேசுச்சா இல்லையான்னு தெரியலையே. நம்ம அப்பா வேற என்ன சொல்லுவாரோ தெரியலையே. இல்லாட்டினா நாம தான் இன்னைக்கு போய் பேசி எப்படியாவது கன்ஃபர்மேஷனை வாங்கி ஆகணும். என்னடி பேசாம உட்காந்துட்ட?
பேசுனியா இல்லையா உங்க வீட்டில்?
அதெல்லாம் எப்படியும் எங்க அப்பா கிட்ட சம்மதம் வாங்கிக்கலாம். அவர் கொடுக்கறதுனால அவரை அடிச்சோ பிடிச்சோ கடிச்சோன்னு வாங்கிக்கலாம். எங்க பாட்டி தான் இருக்கு, அதைத்தான் சமாளிக்கணும். அதுகிட்ட இன்னும் நான் சொல்லவே இல்லை.
கிழிஞ்சது இப்போ. இப்போ சொல்லாம இனி எப்படி சொல்ல போற? சீக்கிரம் சொன்னாதானே சட்டு புட்டுன்னு கிளம்ப முடியும். இப்போ வேற மழை வேற அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு அங்கே வர வேண்டாம் அது இதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்குள்ளே போய்க்கலாம்.
பரவாயில்லடி, மழை டைம்ல போனா இன்னும் ஜாலியா ஜில்லுன்னு இருக்கும்.
ஏ மச்சான், என்னடா என்ன சொல்லு? அப்படி ஊட்டிக்கு போகணும்னு வையேன், போய் நல்ல ஊட்டிக்கார பொண்ணா பார்த்து கரெக்ட் பண்ணிடுறேன்டா. அங்க இருக்க பிள்ளைகள்லாம் நல்லா அழகா இருப்பாங்களாமா. ஏன்னா நல்லா ஏசி போட்ட மாதிரி அந்த ஊரே குளு குளுன்னு இருக்குல்ல. அங்க இருக்கிற பிள்ளைங்க நல்லா அழகா கலரா இருப்பாங்களாமா. நம்ம சாய் பல்லவி கூட அந்த ஊரு தானாமாடா. எவ்வளோ அழகா இருக்காங்க பாத்தியா? அதனால அங்க நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கரெக்ட் பண்ணிட்டேன். என்னங்கிற? அதுக்கு முதல்ல போகணும், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை பார்க்கணும், அதுக்கப்புறம் அதுகிட்ட பேசணும், அப்புறமா தான் கரெக்ட் பண்ண முடியும். இங்க இன்னும் போகவே இல்லையாம்மா, இவன் அதுக்குள்ள கரெக்ட் பண்ண போறானாமா. போடா, போறப்ப பார்க்கலாம், போ போ. உன்கிட்ட கொஞ்சம் கூட பாசிட்டிவிட்டியே இல்லடா. எப்பவுமே பாசிட்டிவா பேசு, எதை எடுத்தாலும் நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கிறது. ச்சே, என்ன பையனோ இவன்.
என்ன வாங்க, நம்ம அம்மா எல்லாம் வெளியே தானே இருக்காங்க. வெளியே போய் என்ன ஏதுங்கிறத பேசிக்கலாம். அவங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இன்னும் எப்படி போறோம், வண்டி பிடிக்கணுமா என்ன ஏது ஒண்ணுமே ஆகல. அதுக்குள்ள போறதை பத்தி பேசிட்டு இருக்கோம். எல்லாமே முடிவானதுக்கப்புறம் நான் போய் எங்க பாட்டி கிழவி கிட்ட சொல்லிக்கிறேன். என்னங்கிறீங்க?
ஆமாம், அதுவும் கரெக்டு தான் சின்ன பொண்ணு. ஏன்னா ஃபஸ்ட்டு போய் நம்ம என்ன ஏது எப்படி போகிறோம் வரோங்கிறதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பாட்டிக்கிட்ட பேசிக்கலாம். போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் பாட்டிக்கிட்ட சொன்னால் கூட போதும் இல்லையா? உங்கள் அப்பா கூட உனக்கு பர்மிஷன் கொடுத்துருவார். உங்கள் பாட்டி தானே பிரச்சனை, அது பார்த்துக்கலாம் விடு. சரி அப்போ வாங்க போகலாம். அம்மா என்னங்க பிள்ளைங்களா எல்லாரும் லைனாக இங்கே வந்து நிற்கிறீங்க? வெளியே வந்து உட்காரீங்களா என்ன? இல்லை விளையாட போகிறீங்களா? சரி சரி விளையாடுங்க. நாங்களும் இங்கே இப்படியே உட்காந்து நீங்கள் விளையாடுறதை பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் விளையாடலாம் ஒன்றும் வரல, எப்போ டூர் போக போகிறோன்னு சொல்லி பேச வந்திருக்கோம். அடி இப்போதானே சாப்பிட்டு முடிச்சு நாங்களே வந்து உட்காந்துருக்கோம். நாங்களும் அதை பற்றி தான் பேசுவோம். அதுக்குள்ளே நீங்கள் உள்ள எல்லாமே முடிவு பண்ணிட்டு வெளியே வந்திருக்கீங்களா என்ன? ஆமாம், நீங்கள் ஆற அமர உட்காந்து பேசி முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும், லீவும் முடிஞ்சிரும் எங்களுக்கு. சட்டு புட்டுன்னு போயிட்டு வந்து எனக்கு காலேஜில் சேர்க்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குல்ல.
ஆமா சோனி, இன்னைக்கு ரிசல்ட் வந்தது, நீ ஸ்கூல் வரைக்கும் போகணுமே, போகலையா என்ன?
இல்லைங்க சித்தி, நான் அதெல்லாம் போக கிடையாது. நான் வீட்லேயே இருந்துட்டேன். போய் மட்டும் என்னத்தை பண்ண போகிறோம், அதனால இங்கேயே இருந்துட்டேன். சரி சொல்லுமா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கிறது ஏதாவது பேசுங்க. ஒன்றுமே சொல்லாமல் வாயை மூடிட்டே உட்காந்துட்டு இருக்க நீயே. எதில் போகிறது முதல்ல? வண்டியில் போகிறதா, வண்டியை வச்சு போகிறதா, இல்லை பஸ்ஸில் போகிறதா, இல்லை ட்ரெயினில் போகிறதா? ஆமாம் லட்சுமி, எதில் போகிறது முதல்ல நம்ம அதையே முடிவு பண்ணலையே. வண்டியை வச்சு போய்க்கலாமா என்ன?
வண்டியை வச்சுட்டு போனா ஒரு ஆளுக்கு எவ்வளோ வரும்க்கா?
எப்படியும் நாம ஒரு 2-3 நாளாவது இருப்போம். இப்போ பீக் டைம், சீசன் டைம் வேற, அதிகமாக கேட்பாங்க. ஒரு ஆளுக்கே நம்ம 5000 ரூபா வண்டிக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
என்ன பெரிய பொண்ணு சொல்ற? ஒரு ஆளுக்கு வண்டிக்கு மட்டும் 5000 ரூபாயா? ஐயோ அம்மா, நம்மளால அவ்வளோலாம் முடியாதுப்பா. ஏ பெரிய பொண்ணு, முதல்ல நீயே இவ்வளோ ஹைட்டு, இல்லை அந்த படி மேலே வேற ஏறி நின்றுட்டு இருக்க. உன்னை நிமிந்து நிமிந்து பார்த்து என்னால் பேச முடியல, என் கழுத்தே வலிக்குது பாரு. என் கழுத்தை நான் எப்படி வச்சுட்டு உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், கொஞ்சமாவது கீழே இறங்கி வந்து நில்ல. ஆமா, சும்மாவே பெரிய பொண்ணா கைட்ட பேசுறப்ப அண்ணாந்து பார்த்து தான் பேச வேண்டியிருக்கும். இதில் இவங்க படிக்கட்டு மேலே ஏறி நின்று இருக்காங்களா, நாம இன்னொரு ஏணியை போட்டு தான் அவங்க ஹைட்டுக்கு வந்து பேசணும் போல இனிமேல்.
சரிடி அம்மா, பாருங்க கீழே இறங்கி வந்து நின்றுட்ட போதுமா? உங்க தொல்லை தாங்க முடியலடா சாமி.
ஏன் பெரிய பொண்ணு, உண்மையாலுமே 5000 ரூபாய் ஆகுமா வண்டிக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு? என்ன சொல்ற நீ? சும்மா இரு, நீ சும்மா ஏதோ தெரியாம பேசிட்டு உளறிட்டு இருக்காத.
ஏங்க லட்சுமி காப்பின என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? சும்மா ஒரு 2000 ரூபாய் போயிட்டு வந்துடலாம் வண்டியை பிடிச்சி நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாளைக்கு போயிட்டு வரதுக்கே ஊட்டிக்கு மட்டும் 10,000 இருந்து 15,000 வரைக்கும் கேட்கறாங்க ஒரு நாளைக்கு. இதுல நான் 3-4 நாள் இருக்கோம்னா நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க எத்தனை ஆகும்னு. அது போக அங்க போய் தங்குற செலவு, திங்குற செலவு, ரூம் செலவு அத்தனையும் இருக்கு. நீங்க நினைக்கிறது மாதிரி என்ன விளையாட்டுக்கு ஆயிருமா என்ன?
ஓ, அவ்வளோ ஆகுமா? அப்படின்னா எப்படி பெரிய பொண்ணு நம்ம போறது? அவ்வளோ செலவாகணும், நம்ம போக முடியாதே. லட்சுமி விடு, நம்ம ட்ரெயின்லயோ பஸ்லயோ போய்க்கலாம். அப்போ நமக்கு இப்போ பட்ஜெட்டுக்குள்ள முடிஞ்சிருமில்ல. ஆமாங்க்கா, வேணும்னா அங்கே போய் வேணும்னாலும் ஒரு வண்டியை எடுத்துக்கலாம். ஆமா ஆண்டி, நானும் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்த்தேன். இங்கேருந்து பஸ்ல இருந்து போயிட்டோம்னா நம்ம 100 ரூபா கொடுத்தோம்னா போதுமாமா. 100 ரூபாய்க்கு ஒரு 7-8 இடம் அங்கேயே அந்த லோக்கல் பஸ்லேயே எல்லா இடமும் சுத்த வைக்கிறாங்களாமா. அந்த டிக்கெட் இருந்துச்சுன்னா நம்ம எங்கே வேணாலும் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாமாமா. இந்த ரோஸ் கார்டன், போட் ஹவுஸ், பின்ன பொட்டானிக்கல் கார்டன், இந்த மாதிரி நிறைய ஏரியாவுக்கு போயிட்டு வராங்களாமா. இப்போ அதுக்கு பஸ்ல போகிறதுக்கு ட்ரெயினில் போகிறதுக்குனா இ பாஸ் எல்லாம் வேண்டாம். நம்ம இந்த வண்டி வச்சு ஏதாவது போகிறோம்னா கண்டிப்பாக இ பாஸ் வேணுமாமா. ஆளுகளுக்கு வேண்டாமாமா, வண்டிக்கு தான் வேணுமாமா அப்படின்னு எல்லாம் நியூஸ்ல பின்ன இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க ஆண்டி. நானும் அதெல்லாம் பார்த்தேன். அதனால நம்ம பஸ்லேயே போய்க்கலாம், நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போகிறது தான் பெஸ்ட்டு. ஓ அப்படியா, பரவாயில்லையே பூஜாமா, நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்க. அப்படின்னா நம்ம 100 ரூபாயிலேயே எல்லா இடமும் சுற்றி பார்த்துடலாமே. நமக்கும் பெரிய செலவு ஆகாது. அங்கே போய் தங்குறதுக்கும் திங்குறதுக்கு மட்டும் ஆகிற செலவு தான். அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா அங்கேயே ஏதாவது ஒரு வண்டியை வச்சுக்க வேண்டியது தான். பாத்தியா லட்சுமி, பொண்ணு சொல்கிற மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இங்கேருந்து பஸ்லேயே கிளம்பி போய்க்கலாம். அங்கே போயிட்டு அது என்னமோ 100 ரூபா இருக்காமே ஒரு 7-8 இடம் சுற்றி பார்க்குறதுக்கு, அது மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதையும் தாண்டி எங்கேயாவது போகணும்னா அங்கே போய் ஒரு வண்டியை பிடிச்சிக்கலாம். என்னங்கிற? ஆமாங்க கோமதி, பூஜா சொல்றது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம அப்படியே பண்ணிக்கலாம். இதுனா நம்ம எப்போ வேணாலும் கிளம்பிக்கலாம். நம்ம வண்டியை பிடிச்சோன்னா அதுக்கு டேட்டை சொல்லணும், நாளை சொல்லணும், கிளம்புற நேரத்தை சொல்லணும், அதெல்லாம் இருக்குது. இதுனா நம்ம நாளைக்கு நினச்சா கூட நாளைக்கு வேணாலும் போய்க்கலாம் இல்லையா? சரி, அப்படியே பண்ணிக்கலாம்.
நாளைக்கே வா. ஐயோ லக்ஸு, நான் இன்னும் எங்க வீட்டுல சொல்லவே இல்லை லக்ஸு.
நான் கூட தான் சொல்லலையாம்மா. ஆனால் இப்போ போய் சொன்னால் அதெல்லாம் என் புருஷன் விட்டுருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணா அவரும் வரேன்னு சொல்லுவார், அவரையும் தூக்கி போட்டுட்டு வர வேண்டியது தான்.
உனக்கு பிரச்சனை இல்லை ஒருத்தரசா, எனக்கு ஆனா எனக்கு அப்படியா? எனக்கு என் மாமியார்லாம் இருக்கு இல்லையா, அத்தனையும் சமாளிச்சுட்டு வரணும். என் புருஷன் கூட பிரச்சனை இல்லை, என் பிள்ளை கேட்டா விட்டுருவாரு புள்ள மூஞ்சியை பார்த்து. ஆனா என் மாமியார் அப்படி இல்லையே, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்க எங்க அவ போனா? ஏ சின்ன பொண்ணு இங்க வாடி. என்னம்மா சொல்லு, என்ன நொண்ணமாங்கிற? நீ தானே உன் பாட்டிக்கிட்ட உங்க அப்பங்கிட்ட எல்லாம் பேசுறேன்னு ஒண்ணுமே பேசாம இருக்க.
அவ்வளோதான், நான் விட இன்னைக்கு போய் பேசிடுறேன். பேசிட்டா போச்சு. உனக்கு என்ன சம்மந்தம் வாங்கி தர வேண்டியது அதை நான் பாத்துக்கிறேன். நீ சம்மந்தம் வாங்கி கிழிச்சடி, காசு யார் தருவா போறதுக்கு? அது உன்னோட பாட்டி கையில இருந்து உங்க அப்பா கையில இருந்தா வரணும், அதை ஞாபகம் வச்சுக்கோ. ஐயோ தொண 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 இருக்காதம்மா, உனக்கு இதெல்லாம் வேணும், அவ்வளவுதானே. நான் பாத்துக்கிறேன், நீ ஃப்ரீயா இரு. நான் எதுக்கு இருக்கேன்? நான் இருக்கேன் இல்லையா, நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் சும்மா இரு.
அப்புறம் என்ன பெரிய பொண்ணக்கா, உங்க பொண்ணு தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டல, நீங்க டென்ஷன் ஃப்ரீயா இருங்க, அவ பார்த்து எல்லாமே பண்ணிப்பா.
சரி, என்னமோ சொல்றா, நானும் நம்புறேன். இப்படி தான் எல்லாமே சொல்லுவா. ஆனா கடைசியில போய் பார்த்தா நான் தான் எல்லாமே பண்ணி ஆகணும்.
சரி, அப்ப எப்ப கிளம்புறதா உத்தேசம்? என்ன கோமதி, எப்ப கிளம்பலாம்? நாளைக்கு வேணா நாளைக்கு கிளம்பலாமா என்ன? நாளைக்கே எல்லாம் முடியாது லட்சுமி, இரு, இல்லைன்னா நாளை நாளைக்கு கிளம்பிடலாம். என்னங்கிற? நாளை நாளைக்கு அந்த பையனுக்கு ரிசல்ட் வேற. சரி பரவாயில்ல, அங்க போய் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம், நாளை நாளைக்கு கிளம்பிக்கலாம். அக்கா 10 மணிக்கு தானக்கா ரிசல்ட் வரும், அதெல்லாம் போற வழியிலே பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி சரசு, அதைத்தான் நானும் சொன்னேன், அங்கே போய் பார்த்துக்கலாம்னு. அப்போ கிளம்ப கிளம்ப எல்லாரும் துணிமணி எல்லாமே பெட்டி புடுக்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாம எல்லாம் ஊட்டி கிளம்ப போகிறோம். யார் யாரெல்லாம் வராங்களோ இன்னும் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாரும் ஒரு கும்பலாக ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம்.
ஏ உமா, ஒரு கையில வேணா தண்டோராவை தர, அப்படியே தண்டோரா அரிசி ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்துரு, உனக்கு பொருத்தமா இருக்கும்.
அதுக்கு என்ன பெரிய பொண்ணாக்கா, சொல்லிட்டா போச்சு. வரவங்க வரட்டும், நாம தான் பஸ்ல தானே போகிறோம். யாரெல்லாம் வராங்களோ எல்லாத்தையும் சேர்த்து கூப்பிட்டு போயிட்டு வர வேண்டியது தான். தனியாக போகிறதுல என்ன இருக்குது, எல்லாம் கும்பலாக போயிட்டு வரதுல தான் ஜாலியாக இருக்குது. ஆமா, இங்கேயே கொஞ்சம் மழையெல்லாம் இருக்கு, அங்கேயும் மழையெல்லாம் இருந்தாலும் இருக்கும். அதனால எல்லாரும் கொடை, பின்ன குளிருக்கு வேண்டிய பனியனு, ஸ்வெட்ரு எல்லாமே எடுத்துக்கோங்க, சரியா? அங்கே போய் குளிருது நடுங்குது முடியலன்ட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. பின்ன வேண்டிய மாத்திரை மருந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க.
விடுங்க மேடம், அந்த குளிரை தேடி தான் நம்ம இங்கிருந்து அங்கேயே போறோம். குளிர் அடிச்சா அடிச்சுட்டு போகுது, நல்லா இருக்கும் ஜிலு ஜிலுன்னு.
என்னம்மாப்பா என்ற வேலை நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் என்னென்ன எடுத்துக்கணுமோ எடுத்துக்காததெல்லாம் உங்கள் இஷ்டம். பின்ன மற்றவங்க கிட்ட வந்துட்டு எனக்கு கொஞ்சம் இது கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்டு கடன் கேட்டுட்டு இருக்காதீங்க. எல்லாத்தையும் சங்கடப்படுத்திட்டு இருக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு வேண்டியதை அவங்கவுங்க பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஏ ராக்காயி, ராக்காயி.
ஆ வாங்க வாங்க உட்காருங்க. என்ன இந்த பக்கம்?
அப்பா சும்மா தாண்டி வந்தேன். நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காக வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையே நான் என்ன பண்ணுறேன்னு. சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன். எல்லாரும் அங்கே அந்த லட்சுமி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அவன் என்னமோ பாஸ் ஆகிட்டு போயிட்டாலாமா, அதுக்காக விருந்து வச்சிருக்காளாமா, எல்லாம் அவ வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், என்ற வீட்லேயும் இதே கதை தான். அங்கேயும் எல்லாம் அவெல்லாம் போயிட்டான், அந்த உமா எல்லாம் போயிட்டான் அங்கிட்டே. சரி, நான் சும்மாவே உட்காந்துட்டு இருந்தேன். மணி இந்நேரமாச்சு, எவ்வளையும் வர்றதுக்கு காணும். அதனால தான் உன்ற வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு சொல்லி உன்ற வீட்டுக்கு வந்தேன். பார்த்தா நீ இங்கே தனியாக தான் உட்காந்துருக்கேன். இன்னும் அங்கே எவ்வளோ வரல போல, எல்லாம் அங்கே தான் இருப்பாளுங்க நாயை அடிச்சுட்டு.
ஏன் நீ தான் உன் லட்சுமி வீட்டை தாண்டி தானே வந்திருப்ப, பார்த்தா தெரிஞ்சிருக்காது அவளெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நீ என்ன பார்க்கலையா? அப்படியே பார்க்காம கண்ணை மூடிட்டே வந்துட்டியாக்கும்.
இல்லடி, பார்த்தேன்டி, பார்த்தேன் கேட்டேன் எல்லாமே பார்த்துட்டு கேட்டுட்டு எல்லாம் பண்ணி போட்டுட்டு தான் உன்ற வீட்டுக்கே வந்தேன் நான். எல்லாம் அங்கே வெளியே உட்காந்தா எல்லாரும் கதையடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காளுங்க.
அப்படியா? என்ன கதை அடிச்சாலுங்க? நீ என்னத்தை கேட்ட? ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருக்க.
ஆமாண்டி, எல்லாரும் வந்துட்டு இங்கே இதுக்கு போகிறாளுங்களாமா, ஊட்டிக்கு போகிறதா பேசிகிட்டு இருக்காளுங்க. எதில் போகலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கேட்டு போட்டு அழுங்காப்புல புத்தனாப்புல நான் வந்துட்டேன்டி இங்கே.
என்னது ஊட்டிக்கு போறாளுங்களா? என்ன நீ சொல்ற? என்ற வீட்டுக்காரர் இதை பற்றி என்கிட்ட மூச்சு கூட விடலையே. அப்படி போறதுன்னு என்கிட்ட கண்டிப்பா சொல்லியிருப்பாளே, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லத்த காணமே.
இப்போதான் முடிவு பண்ணியிருப்பாளுங்க என்னமோ தெரியலடி. அவளுக்கு வந்து சொல்லுவாளுக போல. போனால் என்ன பண்ணலாம், நாமளும் கூட சேர்ந்து போயிடலாமா என்ன?
ஏன்க்கா என்ன நீ அறிவு இல்லாம பேசுற? ஆ, இவ்வளோ நாள் தான் இங்கே வெயில் சுட்டடிச்சிட்டு இருந்துச்சு, சூடாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போதான் 2-3 நாள் நல்லா மழை பெஞ்சு இங்கே ஊட்டி மாதிரி ஜிலு ஜிலுன்னு இருக்கே. பின்ன என்னத்துக்கு இவ்வளோ ஊட்டிக்கு வேற தனியாக போகணுமாக்கும்?
அப்படி இல்லடி, பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போதான் லீவு நேரம். எல்லாம் ஸ்கூலில் லீவ் விட்டு போட்டு வீட்டில் ரொம்ப இதாகி உட்காந்துட்டு இருக்காளுங்க. சரி அவளெல்லாம் கேட்டிருப்பாளுங்க போல கூட்டிகிட்டு போங்கன்னு, அதான் இவளெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாளுங்க. அப்படி போனால் நாமளும் போகலாம் வாடிடா கையி. வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ண போகிறோம்?
அட நீ வேறக்கா போக்கா, எனக்கே முதல்ல இங்கேருந்து அங்கிட்டு நடக்கவே என்ற காலெல்லாம் நோவுது. இல்லை நான் எங்கே ஊட்டியெல்லாம் நடந்து சுற்றி பார்க்க முடியுமா? போய் சும்மா ரூமை பிடிச்சிட்டு தான் உட்காந்துருக்கணும். அதுக்கு நான் பேசாமல் வீட்லேயே உட்காந்துருவேனுங்கோய்.
ஆடி பைத்தியக்காரி, இப்படியெல்லாம் போனால் தான் நமக்கு போக நேரம் கிடைக்கும். இப்போ போகாமல் நம்ம எப்போ போக போகிறோம்? இவ்வளோ வருஷம்தான் இந்த வீட்டையே கட்டி அழுது பிள்ளைகளை வளர்த்து எல்லாம் பண்ணி போட்டாச்சு. இனியாவது நம்ம கொஞ்சம் சுற்றுவோமே. இவளுகெல்லாம் போகிறப்ப சேர்ந்து சேர்ந்து போய்க்கணும்டி. இப்போ நமக்கு இனி போக முடியுமா முடியாதோ தெரியாதே. நம்ம கை காலில் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம போயிட்டு வந்துடணும்.
அப்படி நம்ம போன இவர்களெல்லாம் நம்மளை பார்த்துக்குவாளுகளாக்கா? அங்கே போய் ஆடுறதுலேயே குறியா இருப்பாளுக. நம்மளை எங்கே இருந்துக்கா இவளுக பார்ப்பாளுக?
ஏய் என்னடி நீ பேசுகிற? அவளுக்கு என்னத்துக்குடி நம்மளை பார்த்துக்கணும்? நாம தாண்டி அவளுகளை பார்த்துக்கணும். நம்மளை நாமளே நம்ம பார்த்துக்கலாண்டி. நல்லா ஜாலியாக சுற்றிட்டு நல்லா வரலாம், வா போயிட்டு வரலாம்.
அப்போ நீ போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டியாக்கும்? சரி, போகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா போகலாம். முதல்ல வந்து என்ன சொல்கிறா எது சொல்கிறான்னு பார்க்கலாம். அதை பொறுத்து கொஞ்சம் ரெண்டு மிரட்டி மிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் கூட வருவேன், நானும் வந்தாதான் விடுவேன்னு சொல்லி அப்படியே போய்க்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? ஏன் நீ என்ன சொல்கிற?
என்னத்துக்குடி மிரட்டுற? அதுக்கு நல்ல விதமாகவே நானும் உன்ற கூட வரேனாத்தா, நானும் வரேன், நம்ம எல்லாம் சேர்ந்தே போகலான்னு சொல்ல வேண்டியது தானே.
அட போக்கா, அப்படியெல்லாம் சும்மா சொல்லி போட்டோன்னு வையேன், நம்ம மேலே இருக்கிற மரியாதையே போயிடும், நம்ம மேலே இருக்கிற பயமும் போயிடும் அவர்களுக்கு. அதனால எப்போவுமே அப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாதுங்கக்கா. எப்போவுமே ஒரு மிரட்டி மிரட்டி அதுக்கப்புறமா தான் நம்ம இதுவாக இருந்தாலும் பேசணும்.
நீ என்னமோ பண்ண உன்ற மருமகிட்ட, ஆனால் நான் என்ற மருமகிட்ட நானும் வரணாத்தான்னு சொன்னால் சரிங்கத்தான் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போகலாக்கும். எனக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டேன் மருமக, என்னை நல்லா பார்த்து பார்க்கும். நீ இப்படி இருக்கனால தான் உன்ற மருமக உனக்கு பயந்து பயந்து இருக்கா. உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இதே இல்லாமல் ஒத்துமையே இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க.
யார் சொன்னாங்கக்கா அவ என்னை பார்த்து பயந்துருக்கான்னு? நீங்கள் வேற, அவ பயந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காளாக்கும். நான் இந்த அளவு கூட மிரட்டாமல் இருந்தேன்னு வைங்கிறேன், என்னை என்ன ஏதுன்னு கேட்டு போட்டு என்னை தொடச்சி வச்சிருவா. அதனால தான் நான் மிரட்டி மிரட்டியே அவகிட்ட காரியத்தை சாதிக்கிறது. அவள் நான் இந்த மிரட்டும் மிரட்டாமல் இருந்தேன்னு வைங்களேன், அவள் எனக்கு என்னன்னு ஊரெல்லாம் சுற்றிட்டு இருப்பா. நான் இந்த அளவாவது இருக்கிறனால தான் அவள் எனக்கு பயந்து வீட்டிலையே இருக்கா, எது பண்ணாலும் என்னை கேட்டு பண்ணிட்டு இருக்கா.
அது வேணா என்னமோ வாஸ்தவம் தாண்டி.
சரி, அப்புறம் நாமும் போகிறதுன்னு முடிவாயிடுச்சு இல்லையா? அதனால் நம்ம போய் நமக்கு வேண்டிய ஸ்வெட்ரு கிட்ரு எல்லாமே எடுத்து வச்சுக்கணுங்கோ.
ஆமாம் ஆமாண்டி, இங்கேயே பாரு என்ன குளிராக இருக்குது. ரெண்டு மழை பெஞ்ச உடனே ஒரு 2 நாளைக்கு அங்கெல்லாம் நல்ல மழையாக இருக்கும் போல். நாம் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம் சரியா? அப்படி இல்லைனாலும் நம்ம அங்கே போய் புதுசாக வாங்கிக்கலாம்டி. நல்லா இப்போ இந்த சிறுசுங்களாம் போடுங்களே ஃபேஷனாக, அந்த மாதிரி நாமளும் ஃபேஷனாக போட்டு சுற்றலாம். இப்போ சுத்தாமல் இனி எப்போ சுற்றுறது?
ஆமாம், சொன்ன மாதிரி நீயும் உன்ற ரவிக்கையுமே ஃபேஷனாக தான் கை இல்லாமல் போட்டிருக்க. உங்ககிட்ட இருந்தா தான் நானும் ஃபேஷன் கற்றுக்கணும்.
அடி போடி, அந்த காலத்தில் ரவிக்கவே இல்லாமல் இருந்தாங்களாக்கும். இந்த நான் கை இல்லாமல் போட்டது என்ன பெருசா? ஆ, என்னம்மா பெருசாக சொல்ல வர?
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுங்கோ, உங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. என்னத்தையும் நீ பண்ணு. நான் என் துணிமணி எல்லாம் பொட்டு பொடிக்கெல்லாம் எடுத்து வச்சிடுறேன், நீ எடுத்து வச்சிரு. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். என்னங்கிற எப்படி என்கிட்ட கேட்க வருவா அவ, அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிடி.